இராமாயணம் என்பது நீண்ட காலத்திற்கு முன்பு நடந்த கதை மட்டுமல்ல, இது ஒரு தத்துவ ஆன்மீக முக்கியத்துவத்தையும் மற்றும் அதில் ஒரு ஆழமான உண்மையையும் கொண்டுள்ளது. இராமாயணத்தை நாமே நமது சொந்த உடலில் உணரலாம். ரா என்றால் ஒளி என்று பொருள். ம என்றால் எனக்குள், என் இதயத்துள் என்று பொருள். ராம என்றால் எனக்குள் இருக்கும் ஒளி, அதாவது ஆத்மா என்று பொருள். ஆத்மா ராமர், மனம் சீதை, மூச்சுக்காற்று அனுமன், விழிப்புணர்வு லட்சுமணன், அகங்காரம் ராவணன். ராமர் தசரதருக்கும் கௌசல்யாவுக்கும் பிறந்தவர். தசரத் என்றால் 10 தேர்கள் என்று பொருள். 10 தேர்கள் என்பது மனிதர்களின் செயலுறுப்புகளாகிய வாய், அதாவது பேசுதல், கைகள் செயல், கால்கள் போக்குவரத்து, எருவாய் கழிவுகளை நீக்குதல், கருவாய் இன்பமும் பிறப்பும் ஆகிய 5 கர்மேந்திரியங்களும் உணர்வு உறுப்புகளாகிய கேட்டல் காதுகள், ருசித்தல் வாய், முகர்தல் மூக்கு, பார்த்தல் கண்கள், உணர்தல் தோல் ஆகிய 5 ஞானேந்திரியங்களும் ஆகும். கௌசல்யை என்றால் ஆற்றும் சக்தி, அதாவது திறன் என்று பொருள். மனம் என்னும் சீதை ஆசை என்னும் ராவணனால் கவரப்படும்போது எதனாலும் பாதிக்கப்படாத ஆத்மா என்னும் ராமர் பரமாத்மாவிடம் இருந்து விலகி நிற்கிறார். அப்போது நமக்குள் 10 தேர்களாக இருக்கும் ஞானேந்திரியங்களையும் கர்மேந்திரியங்களையும் கௌசல்யை எனும் திறனை பயன்படுத்தி அடக்கி ஆண்டால் ராமர் என்ற ஒளியை உணரலாம். இந்த ராமர் என்ற ஒளியை, அதாவது ஆத்மாவை, மனம் என்னும் சீதையுடன் சேர்க்க லட்சுமணன் என்ற விழிப்புணர்வின் துணையோடு பிராணனை, அதாவது மூச்சுக்காற்றை அனுமனின் உதவியோடு கவனித்து மனதை ஆத்மா என்ற பரமாத்மாவோடு ஒருமுகப்படுத்த வேண்டும். அப்போது அகங்காரம் என்னும் ராவணன் அழிந்து விடுவான். அதன் பிறகு மனம் என்னும் சீதை ராமராகிய ஆன்மாவோடு சேர்ந்து மனம் எண்ணங்களற்ற நிலையை அடைந்து பேரின்பத்தில் இருக்கும். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு இராமாயணம் உள்ளது.